அவர் வந்து கேட்டார் ஆண்டு ஒரு நரகத்தை எனக்கு கொண்டு காமிங்கன்னு சொல்லி அப்ப ரொம்ப ஜெபிச்ச பேர் ஒரு நாள் ஆண்டு சரி வா நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி ஒரு நாள் ஆண்டவர் அவர் அழைச்சிட்டு போனார் அக்கனு கடல் அப்படியே அக்னி கந்த கொந்தளிக்கு அலைகள் கரையில கடலுக்கு உள்ள போனா அமைதியா இருக்கும் பாத்திருக்கீங்களா கடல உள்ள கரையில தான் அலை இருக்கும் ஆனா அக்னி கடலை எங்க அப்படியே அலை எழும்பிக்கிட்டே இருக்காங்க அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கிற அக்னி அப்படியே அதுக்குள்ள லட்சக்கணக்கான மக்கள் அப்படியே கதறாங்களாம் சத்தம் கேக்குது கதறுகிற சத்தம் பெருமூச்சி சத்தம் அப்படியே புலம்புறாங்க கதறாங்க அப்படி சத்தம் ஏன்னா அந்த கடல் கொள்ள கால் நிக்க முடிய தர கிடையாது அப்படியே மிதக்கணும் அந்த அலை அப்படியே உருட்டிக்கிட்டே இருக்கும் யோசித்துப் பாருங்க ஒரு நிமிஷம் கூட இலைப்பாறுதல் இருக்க முடியாது அப்படியே அக்கனி கடல் கொதிச்சுட்டு இருக்கிறான் சில இடத்துல பாறை மாதிரி இருக்கிறான் சிலர் வந்து அந்த பாறை விளையாட்டு கொஞ்சம் இலைப்பாறலாம்னு பிடிச்சா அந்த அக்கன் அந்த அலைகள் வந்து அப்படியே நாக்க மாதிரி சுருட்டி உள்ள இழுக்கிறதா இதெல்லாம் பார்த்து அப்படியே கலங்கி கொண்டு இப்படியா நரகத்துல ஜனங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சத்தம் கேட்குறான் ஜீவானந்தம் அப்படின்னு ஒரு சத்தம் கேக்குதான் என்னடாது என் பேர சொல்லி யார கூப்பிடுறான் ஏசோ இவங்களை நிக்கிறாங்க அந்த நரகத்துல இருந்து ஒரு கூப்பிடுறா ஜீவானந்தம் அப்படின்னு சத்தம் போட்டு கூப்பிட்டா இங்க இருந்து ஒரு ஆள் என் பேர சொல்லி கூப்பிடுறாங்களே கவனிச்சு பாக்குறாரு ரொம்ப கவனிச்சு பார்த்தா ரெண்டாவது மாதிரி ஜீவானந்தம் அப்படின்னு கேட்டா எனக்கு தெரிஞ்ச குரலா இருக்க நீ பார்த்தா அப்படி சொந்தக்காரர் அப்படி நெருங்கின உறவின்னு அவர் சொல்ல ஜீவானந்தம் இங்க வந்துராத இங்க வந்துராத நரகத்துல நான் இவ்வளவு வேதனை அனுபவிக்கிறோம் இங்க பிடிச்சுக்க இயேசுவை பிடிச்சிக்க ஜீவானந்தம் இங்க வந்துராதுன்னு சொல்லி சத்தமிட்டாராம் அந்த காட்சி தான் ஜீவானந்தம் ஆத்தம பாரத்தை கொண்டு வந்தது சாகு மறைக்கு ஆத்தமக்களுக்காக அழுது அழுது ஜெபிச்சு கிராமம் கிராம சுவிசேஷம் அறிவிக்க காரணம் அந்த ஆத்தம பாரம் என் ஜன ஒருத்தரும் இந்த நரகத்துக்குள்ள போயிடக்கூடாதே என்னை வேற நோக்கம் கிடையாதுங்க இதுதான் நோக்கம் இதுதான் காரியம் அதனால நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களா ஏசு ஏற்றுக்கொண்டீங்களா உங்க பேர் ஜூபசத்தில் எழுதி இருக்கிறா இல்லாட்டா நரகத்துல அழிஞ்சிருவீங்க ஐயா அது நித்திய நரகம் ஐயா ஏசு சொல்லி இருக்கிறார் ஐயா இது உங்களை பயப்படுத்துவது கல்ல இதா உண்மை அதுக்கு தப்பித்துக் கொள்கிற வழியும் பைபிள் சொல்லுதுங்க ஏசு என்கிற அவர் உள்ளத்துல ஏற்றுக்கொண்டு அவரோட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அந்த பாக்கியம் அந்த சந்தோஷம்